இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு ஃபேன் வச்சுருக்கேன். இதில் அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் ஜீரகம். இதை இப்போ நம்ம வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ கடுகு, ஜீரகம், வெந்தயம் நல்லா பொரிஞ்சிருச்சு நமக்கு. இந்த ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சூட்டில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு காரத்துக்கு மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரம் விருப்பத்தக்கன நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதில் ஒரு இடியல் எடுத்துக்கோங்க. இதில் நம்ம வறுத்ததையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கலாம். பொடியை நல்லா பொடிச்சு எடுத்தாச்சு. இப்போ பொடியாக ஒரு பவுலில் நான் வெங்காயம் கட் பண்ணி எடுத்துருக்கேங்க. இப்போ அதை ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு காரத்துக்கு மிளகாய் சேர்த்துக்கோங்க. அப்படியே நம்ம பொடிச்சோம் பார்த்தீங்களா, அந்த பொடியும் சேர்த்துக்கோங்க. உப்பு தேவைக்கு கொஞ்சமாக பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நான் நம்ம கருவேப்பிலை போட்டால் சட சடன்னு சவுண்டு வரும் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு எண்ணெயை சூடாக்கி எடுத்துக்கோங்க. சூடாக்கி எடுத்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஒரு அருமையான சைடிஷ் ரெசிபிங்க. டக்கு நம்ம வெளியே போயிட்டு வந்தாலும் ஒரு சாதம் வடிச்சிட்டு இந்த மாதிரி கூட நம்ம ஒரு தயிருக்கு சைடிஷாக டக்குன்னு இன்ஸ்டண்ட்டாக ரெடி பண்ணி சாப்பிட்லாங்க. ரொம்பவே அருமையாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.